வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. அந்த அறிவிப்பு என்ன, எதனால இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு அண்ட் இந்த அறிவிப்பை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்ன அப்படின்றத பார்ப்போம். முக்கிய அறிவிப்பு, நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பதிவிடும் போது தனிநபர் தாக்குதல், ஆதாரங்கள் இல்லாத கருத்துக்கள் மற்றும் தவறான சொற்கள் இடம்பெறாத கண்ணியமான சொற்களோடு கூடிய கருத்துக்களை பதிவிட வேண்டும் எனவும், கட்சியின் வளர்ச்சி சார்ந்த பதிவுகள், தமிழ் தேசிய கருத்துக்கள் அடங்கிய பதிவுகள் ஆகியவற்றில் உறவுகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. சமூக ஊடக பிரிவு, தகவல் தொழில்நுட்ப பாசறை, நாம் தமிழர் கட்சி. அதாவது அசிங்கமெல்லாம் பேசாதீங்க, போற போக்குல அடிச்சு விடாதீங்க, தமிழ் தேசிய கருத்துக்கள் சார்ந்த பதிவுகளை பதிவிடுங்க, மற்றதெல்லாம் பதிவிடாதீங்கன்ற கருத்தை தான் நாம் தமிழர் கட்சியினுடைய சமூக ஊடக பிரிவு தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல ஒரு டெலிகேட் பொசிஷன் இது. தொடர்ந்து அவதூறுகளாலையும் இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை, பெரியாரிய அமைப்புகளை, இங்க மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய நபர்களை, அவர்களை வந்து தெலுங்கர்கள், மலையாளிகள், இன்னும் சாதி ரீதியான அபியூஸ் அண்ட் இங்க வேலை செய்யக்கூடிய பெண்கள், அவர்களை வந்து ரொம்ப தரக்குறைவான பதிவு, எல்லாரையும் தரக்குறைவாக பேசுறது, மலினமாக பேசுறது, கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய சீமான்ல ஆரம்பிச்சு கட்சியினுடைய கடைசி நபர் வரைக்கும் பேசக்கூடிய ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா அது வந்து அவதூறு, ஆபாசமான வார்த்தைகள் தான். அந்த பதிவு தான் தொடர்ச்சியாக இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் போடாதீங்க, தமிழ் தேசிய கருத்துக்கள் சார்ந்த பதிவுகளை போடுங்கன்ற அறிவிப்பை வந்து நீ கட்சியை வந்து கொடுத்துருக்கு. ரொம்ப டெலிகேட் பொசிஷன் தான் தம்பிகளுக்கு. இதை எப்படி பண்ண போறாங்க, இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. முதல்ல ஏன் இந்த கருத்தை போடணும் அப்படின்னா, 22 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, 2 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள், இவங்கெல்லாம் அதிகாரப்பூர்வமாக நாம் தமிழர் கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்களா, கட்சியில இருக்காங்களா, கட்சியில என்ரோல் ஆயிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் தெரியாது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள்ல ஆபாசமாக அவதூறான கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவிட்டிருக்கக்கூடிய நபர்களாக இவங்க ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்காங்க. யார் இந்த குற்றச்சாட்டை கொடுத்திருக்கிறது அப்படின்னா, திருச்சி மாவட்டத்தினுடைய SP Varunkumar அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில தான் இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. 22 பேர் மீது இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. 2 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ரொம்ப தரக்குறைவாக எஸ்பி அவர்களுடைய ஃபேமிலி, அவங்களுடைய குழந்தைங்க, கிட்டத்தட்ட ஜென்ரேஷன் கருவறுப்போன்ற அளவுல பேசிய நபர் தான் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. அவங்களுடைய குழந்தைகளுக்கு, அவங்களுடைய ஃபேமிலி எல்லாரையும் தட்டன் பண்ணிருக்கக்கூடிய நபர் தான் கைது செய்யப்பட்டிருக்காரு காவல்துறையால. எதனால இதை பண்ணிருக்காங்க அப்படின்னா, ரீசன்ட் பாஸ்ட்ல எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அரசியலை நன்றாக கவனித்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கும் திருச்சி மாவட்டத்தினுடைய SP Varunkumar அவர்களுக்கும் இடையே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. வெளிப்படையாக சீமானே இதை வந்து பேசியிருந்தார். எப்போ போனா விக்கிரவாண்டி எலெக்ஷன், அந்த எலெக்ஷனை ஒட்டி sattai durai murugan ஒரு பாடலை பாடுறாரு. அதுல தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி தொடர்பாக ரொம்ப சாதி ரீதியிலாக இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தி ஒரு பாடல். அந்த பாடலை பாடியதற்காக sattai durai murugan கைது செய்யப்படுறார். இந்த கைதையொட்டி சீமான் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. அந்த இடத்துல அவர் மீது வழக்கு போடப்பட்டதற்கான காரணம் என்ன, கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்ற கேள்வியை வந்து பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது ரொம்ப ஆவேசமான சீமான் வந்து பல விஷயங்களை பேசுவார். குறிப்பாக அந்த சாதி ரீதியான பாடலை வந்து கூச்சமே இல்லாம கட்சியினுடைய தலைவர் அவர் அதே இடத்துல பாடியிருப்பாரு. கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து பாடுங்கன்றதுக்கு ஊக்கமும் படுத்திருப்பாரு. அந்த இடத்துல SP Varunkumar தொடர்பாக சில வார்த்தைகளை வந்து சீமான் விடுவார். என்ன அப்படின்னா, எஸ்பி வருண்குமாரனுடைய தூண்டுதலின் பேர்ல தான் சாட்டை வந்து கைது செய்யப்படுறாரு, ஏற்கனவே குண்டாஸ் போடப்பட்டிருக்கும் எஸ்பி வருண்குமார் தான் காரணம், இங்க தேவர், தேவேந்திரர், நாடாரு, தேவர் இவங்கெல்லாம் பார்த்து ஒரு சாதி ரீதியிலான பார்வையில ஒரு அப்ரோச் பண்றாரு, அவருக்கு ஒரு சாதி ரீதியிலான வன்மம் இருக்கு எஸ்பி வருண்குமார் அவருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை சீமான் வெளிப்படையாக வருண்குமார் மீது முன் வச்சிருந்தாங்க. இதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, தமிழ்நாடு மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்ற கருத்தை வந்து எஸ்பி வருண்குமார் அவர்கள் பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த விவகாரம் நடந்து முடியுது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், sattai durai murugan கைது, அதுக்கப்புறம் மாலையே அவர் வந்து பிணையில வந்து விடுவிக்கப்படுறாரு. அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம்லாம் பாய்ந்தது, அதுலயும் இப்ப பிணை வாங்கிட்டார். இப்ப இந்த விவகாரம் நடந்து முடிஞ்சோன்னா இன்னொரு சம்பவம் ஒன்று நடக்குது. அது என்ன அப்படின்னா, சாட்டையினுடைய ஆடியோக்கள் வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல வெளியாகுது. சாட்டை வந்து ஒரு ஒரு இடத்துலையும் அவர் பேசிருக்கக்கூடிய ஆடியோ அண்ட் அவர் சீமான் கூட பேசியிருந்த ஆடியோ அப்படின்னு பல ஆடியோக்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல வெளியாகுது. ஒரு மிகப்பெரிய டேமேஜை இது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட பர்சனலாவே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை அல்லது ஒரு அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை அந்த ஆடியோ ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. குறிப்பாக இப்போ வரைக்கும் சொல்லணும்னா அக்கா kaliammal அவர்கள் அவங்கள வந்து பிசுறுன்னு அண்ணன் சீமான் வந்து பேசியிருப்பார் ஒரு ஆடியோல. இதெல்லாம் வந்து கட்சியில இருந்துட்டு சில பிசுறுலாம் இருக்கு, அதெல்லாம் கழிச்சு ஒண்ணு கழிச்சு கட்டணும், வெளியே தூக்கி போகணும்னு சொல்லிட்டு அண்ணன் பேசியிருப்பாரு. இந்த மாதிரி அண்ணன் ஆற்றிய பொன்மொழிகள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வெளியே வந்துருச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்கள் எல்லாரும் அதை எடுத்து கண்டென்ட் ஆக்கி அவர்களை போட்டு உரி உரின்னு உரிச்சிட்டாங்க நாம் தமிழர் கட்சியை. குறிப்பா அண்ணனுடைய டபுள் ஸ்டாண்டர்ட், அவர் வந்து உள்ள பேசுற ஒண்ணு வெளியே பேசுற ஒண்ணு, இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு. குறிப்பாக kaliammal அவர்கள் குறித்து அவர் பேசிய பேச்சு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிச்சு. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அக்கா எங்கேயுமே பேச நினைக்கிறேன், இது வரைக்கும் எந்த பதிலையும் எந்த இடத்துலையும் சொல்லல. அக்காவுக்கு பிறந்த நாள்லாம் நடந்து முடிஞ்சு, அது கூட ரொம்ப லேட்டா தான் விஷ் பண்ணாங்கன்ற அந்த சர்ச்சையும் சமூக வலைதளங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் குடிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கேம்பெயினை நாம் தமிழர் கட்சி நடத்திட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். குடிக்கக்கூடாது, மதுபான கடைகளை திறந்து வச்சிருக்காங்க, டாஸ்மாக்னால தான் தமிழ்நாடு அழிஞ்சு போச்சுன்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. பட் அதை அவங்க ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னா அது கிடையாது. வெளில இருந்து ஃபாரின்ல இருந்து என்ன சரக்கு வருது, ரெட் லேபிள் வேணுமா, ரெமி மார்டின் வேணுமான அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் பேசக்கூடிய கருத்து. அண்ட் சாதி ரீதியாக நீங்க பார்த்து போடுற ஓட்டு வந்து எங்களுக்கு தீட்டு, சாதி ரீதியாக நீங்க நாங்க வேட்பாளர்லாம் நிறுத்தக்கூடாது, நாங்க ஆதி தமிழ் குடிகளை வந்து நாங்க பொது தொகுதியில நிறுத்துறோம், சாதி ரீதியாக எங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, திராவிட கட்சிகள் தான் சாதி ரீதியாக ஓட்டு வேட்பாளர்களை நிறுத்துறாங்க, சாதி பார்த்து ஓட்டு போடுறாங்க, நீங்க சாதி பார்த்து போடுற ஓட்டு எங்களுக்கு தீட்டு, அப்படி போடாதீங்கன்னு சொல்லிட்டு எப்படி சாதி பார்த்து வேட்பாளரை நிறுத்துறாங்க, எந்த ஏரியால எந்த ஜாதி ஜாஸ்தியா இருக்காங்க, எந்த இடத்துல உடையார் ஜாஸ்தியா இருக்காங்க, அந்த இடத்துல நம்ம கேண்டிடேட்டை போடலாமா, அவங்க செல்வாக்கு மிக்கவர்களா அப்படின்னு பேசுற பேச்சா இருக்கட்டும். இந்த கட்சியினுடைய இன்னொரு நபர் சிவசங்கரன் குறித்து சீமான் பேசிய பேச்சாக இருக்கட்டும், நீ வந்து கலெக்ஷனை தனியா போடுறியான அவர் பேசக்கூடிய பேச்சாக இருக்கட்டும். அண்ட் அண்ணனுடைய அந்த ஆட்டோகிரசி, நான் மட்டும்தான், என்னை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, இந்த கட்சியில வந்து யாரும் கேள்வி கேட்கிற உரிமையெல்லாம் நான் வந்து கொடுக்கல, நான் சொல்றதை கேட்டு கட்சியில இருந்தா இரு, நான் கிளம்பி வெளியே போ, அதுதான் கட்சியினுடைய மாடஸ் ஆப்பராண்டி. மோசமாக இடும்பாவனம் கார்த்தியினுடைய அவங்களுடைய பர்சனல் விஷயங்கள் அதெல்லாம் வெளியே வந்து அது எல்லாமே ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய கலைபரமா மாறுனுச்சு. கிட்டத்தட்ட இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை, ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை சமூகத்துல ஏற்படுத்தி கொடுத்துருச்சு அப்படின்னு தான் வெளிப்படையாக நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணன் வந்து ரொம்ப கோவமா இருந்தார் இந்த விவகாரத்துக்கு அப்புறம். இந்த விவகாரத்தின் போதெல்லாம் அண்ணன் வந்து எந்த ரிப்ளையும் பண்ணல. நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த ரிப்ளையும் வரல. அண்ணன் வந்து ஏதோ ஷூட்டிங்ல இருந்தாரு, விக்னேஸ்வரனுடைய படத்துல, அந்த எல்ஐசின்ற படத்துல ஷூட்டிங்ல இருக்காரு, பிஸியா இருக்காரு அண்ணன், இதெல்லாம் ரிப்ளை பண்ண மாட்டாரு அப்படின்றது அண்ணனுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் என்ன போறாருன்னு தம்பிகள்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் டைம் லைன், இப்படிதான் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரீசெண்டா அண்ணன் வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருந்தாரு. ரொம்ப ஒரு ஆபாச அர்ச்சனை, திரும்ப மீண்டும் சாதி ரீதியான ஒரு கேவலமான அந்த வார்த்தை அந்த மேடையில பயன்படுத்தியிருந்தாரு. ஒரு மணி நேர உரை, மின் கட்டண உயர்வுக்கு எதிராக அந்த போராட்டத்தை நடத்துறன்ற பேர்ல அண்ணன் திரும்ப ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தாரு. அங்க மீண்டும் SP Varunkumar அவர்கள் தொடர்பாக மறைமுகமாக சில கருத்துக்களை பதிவு செஞ்சிருந்தார். ஐபிஎஸ் படிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து என்ன, எதுக்கு ஐபிஎஸ் படிக்கிறாங்கன்னா சீமான் எங்க எச்சு துப்புறான், சீமான் எங்க வந்து என்ன பண்றான்னு ரொம்ப ஆபாசமாக ரொம்ப தரக்குறைவாக அண்ணன் வந்து பேசியிருந்தாரு. இதெல்லாம் நோட் பண்றதுதான் ஐபிஎஸ்க்கு நீ படிச்சியா அப்படின்னு மறைமுகமாக வருண்குமார் அவர்களை அட்டாக் பண்ற வகையில பேசியிருந்தாங்க. திரும்ப அதையும் அவர் SP Varunkumar அவர்கள் மீண்டும் சமூக வலைதளத்தில் ட்விட்டர்ல போட்டு அது தொடர்பாக தன்னுடைய கண்டனத்தை தமிழ்நாடு மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்ற வகையில அவர் அந்த பதிவை வந்து முன் வச்சிருந்தாரு. ஸோ இப்படி இந்த சாட்டை துரைமுருகனுடைய கைது, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி ஆடியோ விவகாரம் வெளியானது, இதற்கு பின்னாடி அந்த ஏற்கனவே சாட்டைக்கு மேல விழுந்த குண்டாஸ், இது எல்லாத்துக்குமே காரணம் SP Varunkumar தான். SP வருண்குமாருக்கு நாம் தமிழர் மேல ஒரு காழ்ப்பு இருக்கு, அவர் வந்து காழ்ப்போட செயல்படுறாருன்ற ஒரு கோபம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. அதனால அண்ணன் வந்து மேடையில பேசுறது அண்ட் sattai durai murugan அவர்கள், இடும்பாவனம் கார்த்திலாம் இவரை குறித்து தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காங்க, கட்சி தொண்டர்களை வந்து ஊக்கப்படுத்துறாங்க, கட்சியினுடைய ஆதரவாளர்களை ஊக்கப்படுத்துறாங்கன்றதா இன்னைக்கு கம்ப்ளைண்ட்ல வருண்குமாரே கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வருண்குமார் தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்து புஷ்ஷே பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியாக தன் மீது அவதூறை வந்து பரப்பிட்டு இருக்காங்க, என் மீது களங்கத்தை ஏற்படுத்துறாங்க, சாதி ரீதியிலான ஒரு சாயத்தை வந்து பூசுறாங்க, கொலை மிரட்டல் விடுறாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், sattai durai murugan, இடும்பாவனம் கார்த்திக் இவங்க எல்லாருடைய தூண்டுதலின் பேர்ல நடக்குதுன்ற குற்றச்சாட்டையும் வெளிப்படையாக வருண்குமார் அவர்கள் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ல வந்து கொடுத்திருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் பேர்ல தான் இன்னைக்கு 22 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. காவல்துறை கூட ஒரு கட்சிக்கு வந்து நல்ல ராப்போ வரணும் அப்படின்னா அதுக்கான காலகட்டம் அப்படின்றதெல்லாம் ஒரு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் ஆகும். ஆனா இதுல எல்லாத்துலயும் என்ன மையமா இருக்கும், இன்னைக்கு வந்து பெரியார் இயக்கங்களோ இல்ல கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ அம்பேத்கர் இயக்கங்களோ இதுல எல்லாத்துலயும் என்ன காமனா இருந்திருக்கும்னா அங்க ஒரு மக்கள் போராட்டம் இருக்கும், மக்களுடைய பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனைக்காக அவர்கள் போய் நிற்பாங்க. அந்த இடத்துல காவல்துறையினுடைய அடக்குமுறை எதிர்கொள்வாங்க. அதுக்கப்புறம் தான் காவல்துறைக்கும் அவங்களுக்கும் முட்டிக்கும். அதுக்கப்புறம் அவங்க அரசியல் அங்கீகாரத்தை பெறும்பொழுது அவங்க ஒரு ராப்போ மெயின்டைன் பண்ற லெவலுக்கு வருவாங்க. ஆனா இந்த இடத்துல நடக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது முழுக்க முழுக்க தனிப்பட்ட ரீதியில ஒரு கட்சியினுடைய தலைவர் அவருக்கு ஒரு காவல்துறை அதிகாரியை பிடிக்கல, அதனால வந்து அவர் பேசுறாரு, கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் பேசுறாங்கன்ற அளவுல தான் இருக்கே தவிர்த்து மக்களுக்கு இதுல என்ன நடந்திருக்கு, மக்களுடைய பிரச்சனைக்காக போய் நிக்கிறாங்க, மக்களுடைய பிரச்சனைக்காக இன்னைக்கு சாட்டை வந்து பேசியிருக்காரு, மக்களுடைய பிரச்சனைக்காக சாட்டை பேசுனதுனால வருண்குமார் அவர்கள் வந்து ஒரு திட்டமிட்டு அவர் கைது பண்ணணும்னு கைது பண்றாங்க, இல்ல குண்டாஸ் வந்து போறாங்க, எல்லாமே மக்களுக்காக அவர் பண்ணார் அப்படின்னா எல்லாருமே அவர் பக்கம் தான் நிக்க போறாங்க. ஆனா இது எல்லாமே தனிப்பட்ட ரீதியில ஒரு அவதூறான ஒரு கருத்தை பேசிட்டு அதுக்காக வழக்கு பதிவு செய்யும் பொழுது அதற்கு ஒரு உள்நோக்கம் கற்பித்து அதை வைத்துக் கொண்டு ஒருத்தரை பர்சனலா அபியூஸ் பண்றது அப்படின்றதெல்லாம் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அண்ட் அவரே வந்து தெரிவிச்சிருக்காரு, எனக்கு வந்து 3 குழந்தைங்க இருக்கு, அண்ட் அவங்களுடைய ஒய்ஃப் வந்து அவங்களும் எஸ்பியா இருக்காங்க, அண்ட் எனக்கு ஒரு அம்மா இருக்காங்க. இவங்க எல்லாரையும் வந்து ஒரு அச்சுறுத்தல் கொடுக்குற வகையில தொடர்ச்சியாக திட்டமிட்டு இதுக்கு வந்து பணம்லாம் வந்து கைமாறப்பட்டிருக்கு. அண்ட் திட்டமிட்டு எங்களுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி வந்து செயல்படுறாங்க சீமான் அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல, இதுக்காக பணம்லாம் கைமாறப்பட்டிருக்குன்ற குற்றச்சாட்டை வந்து இன்னைக்கு வருண்குமார் ஐபிஎஸ் முன் வச்சிருக்காங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, அண்ணனுடைய பேச்சை கேட்டு சிலரை சிதறவிட்ட தம்பிகள் எல்லாருமே இன்னைக்கு சரியான சிக்கல்ல மாட்டிருக்காங்க. அண்ணன் பேச்சை கேட்டு ரொம்ப ஆடாம அளவா எதை பதிவு சமூக வலைதளங்கள்ல, ஏன்னா ஆபாசமா பேசுறது அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் புதுசு கிடையாது. இன்னைக்கு பாஜக எந்த அளவுக்கு மோசமாக ஒரு மிகப்பெரிய இணைய படையை வைத்திருக்கோ அதே அளவுக்கு ஈக்குவலான படையை நாம் தமிழர் கட்சியும் வச்சிருக்கு. அண்ட் அவங்க ஆபாசமாக திட்டாத நபர்களே கிடையாது. இன்னைக்கு ஐயா சுபவியை அவங்க பேசாத பேச்சு கிடையாது, சுந்தரவல்லி தோழரை வந்து அவங்க பேசாத பேச்சு கிடையாது. இங்க அந்த சமூகத்துக்காக உழைத்த பல தலைவர்களை கலைஞர் கருணாநிதி தொடர்பாக அவர்கள் பேசிய பேச்சு கிடையாது, பெரியார் தொடர்பாக அவர்கள் பேசாத பேச்சு கிடையாது. இப்படி தமிழ்நாட்டுக்காக உழைத்த, தமிழ் மக்களுக்காக உழைத்த எல்லாரையும் இவர்களுடைய பர்சனல் அஜெண்டாவுக்காக, சீமானினுடைய பர்சனல் அஜெண்டாவுக்காக அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்துறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய முழு நேர வேலையாவே இருந்திருக்கு. அவங்களுக்கு வந்து தமிழ் தேசிய கருத்து சார்ந்து பதிவெல்லாம் அவங்க போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. யாராவது அசிங்கமா திட்டுறதுன்னா அவங்க திட்டுவாங்க, அவ்வளவுதான் அவங்களுடைய முழு அரசியலாக நம்ம பார்க்கிறது. ஸோ இப்போ இந்த அறிவிப்புக்கு பிறகு வந்து அடங்குவாங்கன்னா நிச்சயமாக அடங்குவாங்க. சட்டத்தினுடைய ஒரு ஆக்ஷன் வந்து பாயும் பொழுது, காவல்துறை சரியாக செயல்படும் பொழுது இது வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ள வரும். அந்த வகையில இந்த விவகாரம் வந்து கட்டுக்குள்ள வர்றதுக்கான கொஞ்சம் வாய்ப்பு வந்து இருக்கு. அண்ட் நம்ம கொடுக்குற அட்வைஸ் அப்படின்றது, அண்ணன் வந்து வீராவாசமா மேடையில பேசிட்டு கமுக்கமா கடந்து போயிடுவாரு. அண்ணனுக்கு எப்படி இந்த பிரச்சனை டீல் பண்ணணும்னு அண்ணனுக்கு தெரியும். இதை பார்த்து சொல்ற சதற விடக்கூடிய தம்பிகள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்களும் மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டுவீங்க அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல போடுங்க. மற்றவர்களுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.